Hi chutis, welcome to our channel. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழில் இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்களை சுலபமான முறையில் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு பாடல் ஒன்றை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அ ஆ சொல்லலாம், அரிசி பொரி தின்னலாம். இ ஈ சொல்லலாம், இலந்தை பழம் தின்னலாம். உ ஊ சொல்லலாம், உப்புமா தின்னலாம். ஏ ஏ சொல்லலாம், எள்ளுருண்டை தின்னலாம். ஐ என்று சொல்லலாம், ஐஸ்கிரீம் தின்னலாம். ஓ ஓ சொல்லலாம், ஓம பொடி தின்னலாம். ஔ என்று சொல்லலாம், ஔவை சொல்படி அ ஆ சொல்லலாம், அரிசி பொரி தின்னலாம். இ ஈ சொல்லலாம், இலந்தை பழம் தின்னலாம். உ ஊ சொல்லலாம், உப்புமா தின்னலாம். ஏ ஏ சொல்லலாம், எள்ளுருண்டை தின்னலாம். ஐ என்று சொல்லலாம், ஐஸ்கிரீம் தின்னலாம். ஓ ஓ சொல்லலாம், ஓம பொடி தின்னலாம். ஔ என்று சொல்லலாம், ஔவை சொல்படி நடக்கலாம்.